வேலும் மயிலும் சேவலும் துணை. திருஞானசம்பந்தர் பாடிய கடைசி பதிகமான பஞ்சாக்கரப் பதிகம். மனக்கவலைகள் ஒழியவும் பிறவா நிலை எய்தவும் பாராயணம் செய்ய வேண்டிய நமச்சிவாய பதிகம். பல்வேறு தலங்களையும் தரிசித்துக் கொண்டு திருஞான சம்பந்தப் பெருமான் சீர்காழி வருகின்றார். அச்சமயத்தில் பெரியோர்களின் விருப்பப்படியே நல்லூர் பெருமணம் எனுமிடத்தில் திருமணம் நடைபெறுகின்றது. திருமணம் முடிந்ததும் சம்பந்தப் பெருமான் நல்லூர் பெருமண ஊரில் எழுந்தருளியுள்ள சிவபெருமானை வேண்ட கர்ப்பகிரகத்தில் அரும்பெரும் ஜோதி தோன்றியது. அச்சமயத்தில் இப்பஞ்சாக்கர பதிகத்தை பாடிய வண்ணம் அனைவருடனும் ஜோதியில் கலந்தார். இப்பதிகத்தை பாராயணம் செய்வதால் மனக்கவலை மாறும், பதி புண்ணியம் பெருகும், உயிர்க்கு உறுதி ஏற்பட்டு பிறவா நிலை எய்தலாம். திருச்சிற்றம்பலம். காதலாகிக் கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாத நாமம் நம சிவாயவே. நம்புவாரவர் நாவில் நவிற்றினால் வம்பு நான் மலர்வார் மது ஒப்பது செம்பொன்னார் திலகம் உலகுக்கெல்லாம் நம்பன் நாமம் நம சிவாயவே. நாதன் நாமம் நம சிவாயவே. நம்பன் நாமம் நம சிவாயவே. நெக்குள் ஆர்வம் மிகப் பெருகி நினைந்து அக்கு மாலை கொடு அங்கையில் எண்ணுவர் தக்கவானவரா தகுவிப்பது நக்க நாமம் நம சிவாயவே. இயமந்தூதரும் அஞ்சுவர் இன்சொலால் நயம் வந்தோத வல்லார் தமை நன்னினால் நியமந்தான் நினைவார்க்கினி யான் நெற்றி நயன நாமம் நம சிவாயவே. நக்க நாமம் நம சிவாயவே. நயன நாமம் நம சிவாயவே. கொல்வார் ஏனும் குணம்பல நன்மைகள் இல்லார் ஏனும் இயம்புவராயிடின் எல்லா தீங்கையும் நீங்குவர் என்பரால் நல்லார் நாமம் நம சிவாயவே. மந்தர மன்ன பாவங்கள் மேவிய பந்தனை அவர் தாமும் பகர்வரேல் சிந்தும் வல்வினை செல்வமும் அல்குமால் நந்தி நாமம் நம சிவாயவே. நல்லார் நாமம் நம சிவாயவே. நந்தி நாமம் நம சிவாயவே. நரகம் ஏழ்புக நாடினராயினும் உரை செய்வாயினராயின் உருத்திரர் விரவியே புகுவித்திடும் என்பரால் வரத நாமம் நம சிவாயவே. இலங்கை மன்னன் எடுத்த அடுக்கல் மேல் தலங்கொள் கால்விரல் சங்கரன் ஊன்றலும் மலங்கி வாய்மொழி செய்தவன் உய்வகை நலங்கொள் நாமம் நம சிவாயவே. வரத நாமம் நம சிவாயவே. நலங்கொள் நாமம் நம சிவாயவே. போதன் போதன கண்ணனும் அண்ணல் தன் பாதந்தான் முடி நேடிய பண்பராய் யாதும் காண்பரிதாகி அளந்தவர் ஓதும் நாமம் நம சிவாயவே. கஞ்சி மண்டையர் கையில் உன் கையர்கள் வெஞ்சொல் மிண்டர் விரவிலர் என்பரால் விஞ்சை அண்டர்கள் வேண்டா முதுசை நஞ்சுன் கண்டன் நமச்சிவாயவே. ஓதும் நாமம் நம சிவாயவே. நஞ்சுன் கண்டன் நம சிவாயவே. நந்தி நாமம் நம சிவாய எனும் சந்தையால் தமிழ் ஞான சம்பந்தன் சொல் சிந்தையால் மகிழ்ந்தேத்த வல்லாரெல்லாம் பந்தபாசம் அறுக்க வல்லார்களே. பந்தபாசம் அறுக்க வல்லார்களே. நம சிவாயவே நம சிவாயவே ஓம் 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 நம சிவாயவே ஓம் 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 நம சிவாயவே.